ஆண்டவரே நம்மை விடுவிக்கக்கூடியவர், அவரே நமக்கு பாதுகாப்பு அருளக்கூடியவர். எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். யாக்கோபை ஆண்டவர் மீட்டார், அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். பிரியமானவர்களே, கடவுள் ஒருவரே எல்லா தீமையிலிருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடியவர் என்பதை நம்புவோம். நாம் கடவுளுடைய கரத்திற்குள் அடங்கியிருப்போம். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம். நீர் எங்களுக்கு விடுதலை தர ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலையிலும் வருகிறீர், செயலாற்றுகிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்களை வாட்டி வதைக்கும் நோய் நொடிகள், துன்ப துயரங்கள், அனைத்து தீமைகளிலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, மன பயத்திலிருந்தும் மனப்போராட்டத்திலிருந்தும் எங்களை விடுவித்து காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.